ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. அதே போல தேசத்தில் எந்த வித அதிகாரத்தில் இருப்பவர்கள், ஒரு கலெக்டராக இருக்கலாம், மினிஸ்டராக இருக்கலாம், மிக உயர்ந்த பதவிகளில் இருப்பவர்களாக இருக்கலாம், ஒரு சாதாரண அலுவலகத்தின் தலைவராக இருக்கலாம், யாராயிருந்தாலும் பிரபுக்களாக உயர்ந்த ஸ்தானத்தில் இருப்பவர்கள், ஒரு ஆபீசர் என்ற நிலையில் இருப்பவர்கள், அதிகாரம் வகிப்பவர்கள் பொய் பேசக்கூடாது. பொய் பேசுவது அதிகாரிகளுக்கு தகாது, பிரபுவுக்கு தகாது என்று வேதம் சொல்கிறது. பொய் வார்த்தைகள் இப்படிப்பட்ட உயர்ந்த ஸ்தானத்தில் இருப்பவர்களுக்கு பொருந்தாது. பொய் பேசக்கூடாது. மிக உயர்ந்த ஸ்தானத்தில் இருப்பவர்களை அந்த நிலைக்கு அவர்களால் போக முடியாது. பொய்யும் பித்தலாட்டம் பண்ணுகிறவர்கள் அப்படி போனாலும் அந்த இடத்தில் அவர்களால் நிலைத்திருக்க முடியாது. பொய் எந்த அளவுக்கும் தகாது. நேர்மையும் உண்மையுமே உயர்ந்த ஸ்தானத்தில் கொண்டு போய் வைக்கும். உயர்ந்தவர்களுக்கு, அதிகாரம் வகிப்பவர்களுக்கு அதுதான் அழகு, உண்மைதான் அழகு. பொய் பேசக்கூடாது. நீதிமொழிகள் 17ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் முதல் 8ஆம் வசனம் வரை. உணவுக்கு நாம் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்று கர்த்தர் நமக்கு சொல்லியிருக்கிறார். இந்த வேத பகுதியில் நாம் உணவுக்கு அதிக முக்கியத்துவத்தை கொடுக்க கூடாது. அதாவது நாம் சாப்பிடும் உணவு சமாதானத்துடன் நிம்மதியாக சாப்பிட வேண்டும், சந்தோஷமாக சாப்பிட வேண்டும். நாம் சாப்பிடும்போது அந்த சாப்பாட்டின் நிமித்தம் நாம் மன உளைச்சல் அடையக்கூடாது. வீடு நிறைய அதிகமான உணவு பொருள்களுடன் மிக சிறந்த, மிக விலை உயர்ந்த, நல்ல கொழுப்பான, ருசி தரக்கூடிய நல்ல உணவுகள், அதிக விலை கொடுத்து வாங்கிய உணவுப் பொருள்களை சாப்பிடும்போது சண்டை சச்சரவுகளோடு, குடும்பத்தில் சண்டை, ஒரு நிம்மதி இல்லாமல், ஒரு சமாதானம் குடும்பத்தில் இல்லாமல் விலை உயர்ந்த பொருட்களை, அதிகமான பொருட்களை சாப்பிடுவதை விட விலை குறைந்த மிக சிறிதளவு உணவு இருந்தாலும் அது சமாதானத்துடன் சாப்பிடுவதே சிறந்தது என்று கர்த்தர் சொல்லுகிறார். நாம் சாப்பிடும் உணவில் அது கர்த்தருடைய ஆசீர்வாதம் இருக்க வேண்டும். அப்பொழுது அது நமக்கு சரீரத்திற்கு ஆரோக்கியத்தை கொடுக்கும். சண்டை சச்சரவுகளோடு மிக சிறந்த விலை உயர்ந்த பொருளை சாப்பிட விரும்பக்கூடாது. இதிலிருந்து நாம் உணவு பழக்கத்தை எப்படி நிர்ணயிக்க வேண்டும் என்று கற்றுத்தருகிறார். உணவு பழக்கத்தை எப்படி ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் என்று நம்முடைய கர்த்தர் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார்.
உணவு சாப்பிடுவதாக இருக்கலாம், பணம் சம்பாதிப்பது, புகழ் சம்பாதிப்பது, எதுவா இருந்தாலும் சமாதானமாய் வாழவே முயற்சி செய்ய வேண்டும். மிக உயர்ந்த நிலைக்கு செல்ல வேண்டும், மிக உயர்ந்த வாழ்க்கை வாழ வேண்டும், வசதியாக வாழ வேண்டும் என்று ஆசைப்படக்கூடாது. அது தேவையற்றது. ஏனென்றால் அது நிரந்தரமானது அல்ல. இவ்வுலக வாழ்க்கை என்பது கொஞ்ச நாள் நாம் வாழப்போகிறோம். நிரந்தரமாக நித்தியத்திற்கு சென்று அங்கு வாழ வேண்டும். அதாவது நாம் பஸ்ஸிலோ ட்ரெயினிலோ பயணம் செய்கிறோம் என்றாலும், பிளைட்டில் பயணம் செய்தாலும், எந்த இடத்தில் எவ்வளவு வசதிகள் இருந்தாலும், எத்தனை நமக்கு பிடித்தமான காரியங்கள் அங்கு இருந்தாலும், நம்முடைய நேரம் வந்தால் எவ்வளவு வசதியான இடமாய் இருந்தாலும் நம்முடைய இடம் வந்ததும் நாம் இறங்கி வந்து விடுவோம். அதன் பின்பு அந்த இடத்திற்கும் நமக்கும் சம்பந்தம் இல்லை. அது போலதான் இந்த பூமியில் வந்து செல்லும் இடம்தான் இந்த பூமி. மனித குலம் வந்து வாழ்ந்து சில காரியங்களை நிறைவேற்றி, கர்த்தருடைய பிள்ளைகள் சில காரியங்களை நிறைவேற்றி கர்த்தர் கொடுக்கிற வேலைகளை செய்து முடித்து கர்த்தரிடத்தில் சேர வேண்டும் என்பதே கர்த்தருடைய சித்தமாய் இருக்கிறது. அதற்கான ஒரு பயண காலம்தான் நம்முடைய ஆயுளாய் இருக்கிறது. அப்படி இருக்க இந்த காலத்தில் நாம் வாழும் பொழுது நம்முடைய நோக்கம் தினசரி வாழ்க்கையை நினைத்து பார்த்து வாழக்கூடாது. அது அன்றாடம் தொடங்கும், தினம்தோறும் தேவைப்படும், தினம்தோறும் தேவைகள், அவைகள் எளிமையாய் இருப்பதே நமக்கு நல்லது. சரீர ஆரோக்கியத்திற்கும் நல்லது. அதிக வசதி, அதிக விலையுயர்ந்த உணவுப் பொருட்கள், அதிக ஆடம்பரமான வாழ்க்கை என்பது மனிதனுக்கு நிம்மதியை எடுத்து போடும். இயற்கையோடு ஒன்றிய எளிய வாழ்க்கைதான் சிறந்தது. அதுவே போதும் என்று நினைப்பதுதான் மன அமைதிக்கு வழியாயிருக்கிறது. அதிகமாய் பணம் வேண்டும் என்றும் அதிகமாய் பிரயாசப்பட வேண்டும். அப்படி செய்ய வேண்டும் என்றால் அதிக பணம் சம்பாதிக்க அதிக பிரயாசம் தேவை, அதிக முயற்சி எடுக்க வேண்டும். அதிகமாய் முயற்சி செய்து அதிகமாய் போராடி அதிக பணம் சம்பாதித்து நாம் போகும்போது எதையும் எடுத்துக்கொண்டு போவதில்லை. சம்பாதித்த இடத்திலேயே விட்டுவிட்டு போக போகிறோம். அதாவது ஒரு மீனவன் இருந்து அந்த மீனவன் ஒரு கடலில் சென்று மீனை பிடிக்கிறான். அதிகமான நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான மீன்களை பிடித்து அந்த படகில் கொண்டு வந்து அந்த வேண்டும் என்கிற அந்த ஓரிரு மீன்களை சாப்பிட்டு விட்டு மிச்ச மீன்களை கடலிலேயே தூக்கி போட்டு விடுகிறான். இப்படி ஒரு செயல் நடந்தால் அதை நாம் பார்த்து கொண்டிருந்தால் நாம் என்ன செய்வோம்? இதற்கு எதற்கு வீணாக இத்தனை மீன்களை நீ பிடித்தாய்? உனக்கு தேவையானதை மட்டும் பிடித்து கொண்டு சீக்கிரமாய் வந்திருக்கலாமே. இவ்வளவு பிரயாசப்பட்டு அவ்வளவு மீன்களை பிடித்து மீண்டும் கடலில் விட்டதினால் உனக்கு பலன் என்ன? நீ ஏன் இவ்வளவு வீணாய் பிரயாசப்பட்டாய் என்று சொல்வோம் அல்லவா? அதே போலதான் இவ்வுலக வாழ்க்கையில் நாம் அனுபவிப்பதற்கு தேவையான பணம், பொருளாதாரம் இருந்தால் போதும் என்று இருக்க வேண்டும். உணவு, உடை, தங்கும் இடம், இதற்கு தேவையான அடிப்படை வசதிகள் நிறைவாய் இருந்தால் அந்த சீரான வாழ்க்கையே போதும் என்று இருப்பதே சிறந்தது. அதிகமாய் பிரயாசப்பட வேண்டும். பேர் புகழுக்காக, பணத்திற்காக எதை செய்தாலும் எல்லாவற்றையும் இழந்து விட்டுதான் போக போகிறோம். மரணம் என்பது இல்லாதிருந்தால் நாம் செய்யும் முயற்சிகளுக்கு அர்த்தம் உண்டு. ஆனால் நம் இந்த உலக வாழ்க்கையில் மரணம் என்று ஒன்று உண்டு. நம் வாழ்க்கைக்கு முற்றுப்புள்ளி என்று ஒன்று இருக்கிறது. அப்படி இருக்க வீணாய் பிரயாசப்படுவதினால் லாபம் என்ன? நம் சரீரத்தையும் நம் நேரத்தையும், நம் சரீரத்தை அலைக்கழிக்கிறோம், நம் நேரத்தை வீணாக்குகிறோம். நாம் நிம்மதியாய் சந்தோஷமாய் வாழ வேண்டிய நேரத்தை நாம் வீணாய் சம்பாதிப்பதற்காக பாடுபட்டு கொண்டு வீணாய் நம்மை நாமே வருத்தி கொள்கிறோம். மன உளைச்சலும் அடைகிறோம். இது தேவையில்லை. எளிமையான இயற்கையான வாழ்க்கை வாழ்ந்து, இயற்கையோடு ஒன்றிய வாழ்க்கை வாழ்ந்து, சிறிதளவு அன்றாட தேவைகளை நிறைவாக்கி சமாதானமாய் நம்மை நாமே நம் மனதை திருத்தி கொண்டு, நம் ஆத்துமாவை சரிப்படுத்தி கொண்டு, அதிலுள்ள குற்றம் குறைகளை கண்டுபிடித்து, வேதம் என்னும் பரிசுத்த வேதாகமம் என்னும் பைபிளை எடுத்து பார்த்து நம்மிடத்தில் இருக்கிற துர்குணங்கள், கெட்ட குணங்களை எல்லாம் எடுத்து போட்டுவிட்டு, அந்த கெட்ட குணங்களை எடுத்து நாம் தூக்கி எறிந்து விட்டு அந்த நற்குணங்களை மட்டும் அதை வைத்து கொள்ள வேண்டும். கெட்ட குணங்களை எடுத்து போடுவதற்கு கர்த்தருடைய பலன் தேவை. அதற்கு தான் நாம் வேதாகமம் வாசிப்பதும் ஜெபிப்பதும் தேவையாயிருக்கிறது. இப்படி நாம் செய்யும் பொழுது நம்மை நாமே சுத்திகரித்து கொண்டு கர்த்தரிடத்தில் போய் சேரலாம். அதற்கான வழியை பார்க்க வேண்டும். வீணான ஆடம்பர வாழ்க்கைக்கு ஆசைப்படக்கூடாது. வீடு நிறைந்த கொழுமையான உணவுப் பொருட்களை வைத்துக் கொண்டு சண்டையும் சச்சரவுமாய் இருப்பதை காட்டிலும் வெறும் துணிக்கையே, சமாதானத்துடன் வெறும் துணிக்கையே போதும். அப்படி என்றால் 2-3 பிரெட் துண்டுகள் இருந்தால் கூட நிம்மதியுடன் சாப்பிட்டால் அதுவே நமக்கு ஆரோக்கியம். அந்த நாள் மன மகிழ்ச்சியாய் இருக்கும். எவ்வளவு உணவுப் பொருட்களை வைத்துக் கொண்டு சண்டை சச்சரவாய் இருந்தால் அந்த நாள் முழுவதும் நமக்கு வேதனையை தான் தரும். அதனால் பலன் என்ன? இப்படிப்பட்ட வாழ்க்கை வாழாமல் பரிசுத்தமாய் சமாதானமாய் வாழ முயற்சிக்க வேண்டும். எளிமையை விரும்ப வேண்டும். ஆடம்பரத்தை வெறுக்க வேண்டும். ஆடம்பர வாழ்க்கை என்பது தேவையற்றது. நம் தகுதிக்கு நமக்கு உள்ளதை போதும் என்று நினைக்க வேண்டும். கர்த்தர் எந்தெந்த இடத்தில் எந்தெந்த பொருளாதார அளவில் ஒவ்வொருவரையும் வைத்திருக்கிறாரோ அந்தந்த நிலையில் இருந்தால் போதும். நிம்மதியாக 3 வேளை ஆகாரமும் தங்கும் இடமும் உடையும் இருந்தால் போதும் என்று இருக்க வேண்டும். அதுவே நமக்கு சிறந்தது. நான் அடுத்த நிலைக்கு செல்லுகிறேன், முன்னேற வேண்டும், அதிக பணம் சம்பாதிக்க வேண்டும், வசதியாக வாழ வேண்டும் என்று அலைந்து திரிந்தால் வாழ்க்கையில் சமாதானத்தை இழந்து விடுவோம்.
மன அமைதிதான் மிகப்பெரிய சொத்து. ஒரு நிலையிலிருந்து மேலே முன்னேற வேண்டும் என்றால் நாம் மன அமைதியை பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டி வரும். அதிக முயற்சி எடுக்க வேண்டும், அதிக போராட வேண்டும். நிம்மதி இருக்காது. நிம்மதியை பலி கொடுத்தால்தான் உயர்ந்த நிலைக்கு போக முடியும். அது தேவையில்லை. நிம்மதியை விட விலை மதிப்புள்ளது வேறு எதுவும் இல்லை. அதனால் நம் நிலையில் நாம் இருந்து, நமக்கு அதிக பொருளாதாரம் இருந்தால், அதிக பணம் இருந்தால் அதை வைத்து வாழலாம். கொஞ்சமாக இருந்தால் அதை வைத்து நம் நிலை என்னவோ அதன்படி அன்றாட காரியங்களை முடித்து கொண்டு நம் ஆத்தும சுத்திகரிப்பின் மேல் அக்கறை செலுத்த வேண்டும், கவனம் செலுத்த வேண்டும். அடுத்தவரை பார்த்து பொறாமைப்படக்கூடாது. அடுத்தவர்களை போல வாழ வேண்டும் என்று நினைக்க கூடாது. கர்த்தர் நமக்கு எதை கொடுத்திருக்கிறாரோ அதை வைத்து நிம்மதியாய் வாழ பழக வேண்டும். எப்பொழுதும் நம் கவனம் எல்லா காரியத்திலேயும் கர்த்தர் மேல் இருக்க வேண்டும், பிறர் மேல் இருக்கக்கூடாது. மற்ற மனிதர்கள் என்ன செய்கிறார்கள், அவர்கள் எப்படி வாழ்கிறார்கள் என்று கவனித்துக் கொண்டிருக்க கூடாது. நாம் கர்த்தரை கவனிக்க வேண்டும். அவர் நம்மிடத்தில் என்ன எதிர்பார்க்கிறார், அவருக்கு பிரியமாய் நடக்கிறோமா, நம்முடைய செயல்கள் அவருக்கு பிரியமாய் இருக்கிறதா என்று தினந்தோறும் ஆராய்ந்து அதன்படி ஒவ்வொரு செயலையும் செய்ய வேண்டும். இப்படி செய்வதே சிறந்த வாழ்க்கை என்று வேதம் சொல்லுகிறது. ஒரு பெரிய வீட்டில், அதாவது இந்த இரண்டாவது வசனத்தை ஒரு சிறு கதை போல சொன்னால் சுலபமாக புரிந்துவிடும். அதாவது ஒரு பெரிய பணக்கார வீடு இருக்கிறது. ஒரு தாய் தகப்பன் இருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு 3 பிள்ளைகள் இருக்கிறார்கள், 4 பிள்ளைகள் இருக்கிறார்கள் என்று வைத்துக் கொள்வோம். இந்த பெற்றோர்களின் சொத்து, அந்த மிகப்பெரிய சொத்து அந்த 4 பிள்ளைகளுக்கும் கிடைக்கும். அந்த வீட்டில் பல வேலைக்காரர்களும் இருக்கிறார்கள். அப்படி இருக்க ஒரு அந்த பணக்காரருடைய மகன் வயதை ஒத்த ஒரு வேலைக்காரன் இருக்கிறான். அவன் மிகுந்த புத்திசாலியாய் இருக்கிறான் என்று வைத்துக் கொள்வோம். அப்படி இருந்தால் அந்த வேலைக்காரன் அந்த வீட்டில் அந்த புத்திரர்களோடு, அதே வீட்டில் வேலை செய்கிற வேலைக்காரனாய் இருந்தாலும் இந்த மனிதனுடைய புத்திசாலித்தனத்தினாலும் திறமையினாலும் அந்த வீட்டின் முதலாளி அவனை ஒரு மகனை போல பாவிப்பான். இவன் அந்த குடும்பத்தில் ஒரு மகனாவான் என்று வேதம் சொல்லுகிறது. புத்தியுள்ள வேலைக்காரன் இருக்கும் வீட்டில் சகோதரருக்குள்ள பங்கை அடைவான். அண்ணன் தம்பி அந்த பிள்ளைகளுக்கு கிடைக்கக்கூடிய பங்கு இந்த புத்திசாலி வேலைக்காரனுக்கும் கிடைக்கும். அந்த அளவுக்கு அவன் புத்திசாலியாய் செயல்படுவான் என்று சொல்லுகிறது. இதனால் என்ன பொருள் என்றால், ஒரு குடும்பம் ஒரு பெரிய பணக்காரர் என்றால் அந்த பிள்ளைகளின் முட்டாள்களாய் இருக்கும் பொழுது, அதிகமாய் புத்திசாலித்தனம் இல்லாமல் இருக்கும் பொழுது, அவ்வளவு பெரிய சொத்தையும் ஆளுகை செய்வதற்கும் அதை பராமரிப்பதற்கும் புத்தியுள்ள ஒரு வேலைக்காரன் தேவை. அவன் கையில் அதிகாரம் செல்லும். அவன்தான் பொறுப்பாய் இருந்து எல்லாவற்றையும் பார்த்து கொள்ள வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். பிள்ளைகள் புத்திசாலியாய் இல்லாத பொழுது அப்படிப்பட்ட நிலையில் அவன் புத்திசாலியாய் இருந்து அந்த வீட்டு மகனை போல, அந்த வீட்டின் ஒரு முதலாளியின் மகனை போலவே இவனும் மாறிவிடுவான் என்று வேதம் சொல்லுகிறது. ஏனென்றால் அந்த பணக்காரருடைய பிள்ளைகள் லட்சையை உண்டாக்குகிறவர்கள், அவர்கள் அவமானத்தை உண்டாக்குகிறவர்கள், ஒழுக்கம் இல்லாமல் வாழ்கிறவர்கள். அந்த பிள்ளைகள் ஒழுக்கம் கெட்டு நடப்பதினால், அவர்கள் அவமானத்தை தேடுவதினால், குடும்பத்திற்கு அவமானத்தை கொண்டு வருவதினால், அவர்கள் நல்லொழுக்கம் உள்ளவர்களாக தங்கள் வாழ்க்கையை சரியான பாதையில் அமைத்துக் கொள்ளாததினால் அந்த வீட்டின் வேலைக்காரன் புத்திரனை போல மாறுகிறான். இப்படி சூழ்நிலை ஏற்படும் என்று வேதம் சொல்லுகிறது. பிள்ளைகளுக்கு கிடைக்கிற அந்த சொத்து அவனுக்கு கிடைக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எந்த இடத்தில் இருந்தாலும், எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் புத்திசாலித்தனம், ஞானம் இவைகள் தேவை. அப்படி இருக்கும் பொழுது நாம் இருக்கும் ஸ்தானத்தில் உயர்ந்த நிலையை அடையலாம். அடுத்தது, வெள்ளிக்கு குகையும் பொன்னுக்கு புடமிடும் ஸ்தலமும் உண்டு. வெள்ளியை குகையில் இட்டு அதை உருக்கி அதை சுத்திகரித்து அதன் பின்பு பாத்திரங்களாக நகைகளாக செய்வார்கள். வெள்ளிக்கு அந்த குகையில் தான் உருக்கம் இருக்கும். அதாவது பக்குவப்படுத்தும் பதம் செய்யும் இடம் அந்த குகை. பொண்ணுக்கு புடமிடும் ஸ்தலம் உண்டு. தங்கத்தை ராஜதிராவகம் என்கிற ஒரு ஹைட்ரோகுளோரிக் ஆசிடும் சல்பியூரிக் ஆசிடும் கலந்து ராஜதிராவகம் என்ற ஒரு பொருளை உருவாக்கி அதில் கரைத்து, தங்கம் அதில் தான் கரையும், அதில் கரைத்து தங்கத்தை சுத்திகரித்து அதற்கு பின்பு அதை நகையாக செய்வார்கள். இப்படியும் தங்கத்தையும் வெள்ளியையும் சோதிக்கும் இடம் உண்டு. எது எந்த அளவுக்கு சுத்தமா இருக்கிறது என்பதை சோதித்து அதை சுத்திகரித்து அதற்கு பின்பே பயன்படுத்துவார்கள். அதை ஆராய்கிற இடம் உண்டு. அதே போல மனிதனின் இருதயத்தை ஆராய்ந்து அறிகிறவரோ கர்த்தர். நம் இருதயத்தை கர்த்தர் ஆராய்ந்து அறிகிறார், நம்மை சோதித்து அறிகிறார். நாம் எந்த சூழ்நிலையில் எப்படி செயல்படுவோம், நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம், நம்முடைய மனநிலை என்ன, நாம் இப்படிப்பட்ட ஒரு நெருக்கமான சூழ்நிலை வந்தால் நாம் என்ன செய்வோம், இப்படிப்பட்ட ஒரு சந்தோஷமான மனநிலை வந்தால் நாம் என்ன செய்வோம் என்று நம் இருதயத்தில் உள்ள நினைவுகளை சோதித்து பார்த்து சொல்கிறவர் கர்த்தர். அவருக்கு எல்லாம் தெரியும். நம்மை பற்றி நமக்கு தெரியாத காரியங்களை கர்த்தர் சொல்லுவார். நாம் ஆழ்மனதில் இருக்கிற எண்ணங்கள் நமக்கே தெரியாது.
சில நேரங்களில் நாம் குழம்பி போவோம், நமக்கு என்ன செய்வோம்? அதே போல எதிர்காலத்தில் நாளை இப்படி ஒரு சம்பவம் நடந்தால் நான் என்ன செய்ய போகிறேன் என்று கேட்டால் எனக்கு தெரியாது என்றுதான் நாம் சொல்லுவோம். அந்த சூழ்நிலை வரும்போதுதான் நமக்கே தெரியும் என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது என்று யோசிப்போம். அதுபோல நமக்கு தெரியாது, ஆனால் கர்த்தருக்கு தெரியும் நாம் எந்த சூழ்நிலையில் எப்படி செயல்படுவோம், நம்முடைய மனநிலை என்ன, நாம் எந்த அளவுக்கு நீதிமானாய் இருக்கிறோம், எந்த அளவுக்கு நம்மிடத்தில் அக்கிரம சிந்தை இருக்கிறது, நாம் சூழ்நிலைகள் வந்தால் எந்த அளவுக்கு விசுவாசத்தில் உறுதியாய் இருப்போம் அல்லது விழுந்து போவோமா என்பது போன்ற பல காரியங்களை கர்த்தர் அறிந்து வைத்திருக்கிறார். அதை நிமித்தமே நம் வாழ்க்கையில் பல பாடுகளையும் துன்பங்களையும் கொடுத்து நம்மை சுத்திகரிக்கிறார், பரிசுத்தப்படுத்துகிறார், நம்மை பழக்குவிக்கிறார். யுத்தத்திற்கு பழக்குவிக்கிறார் என்றால் நமக்கு வரும் தீங்குகளை எதிர்த்து நாம் போராடி வெற்றி பெறவும், நாம் எந்த சூழ்நிலையிலேயும் கர்த்தரை பற்றும் உறுதியோடு விசுவாசத்தில் உறுதியா இருக்கும்படியும் நம்மை ஆயத்தப்படுத்துகிறார். இந்த கடைசி நாட்களில் இது நடக்கிறது. எப்படி வெள்ளிக்கு குகையும் தங்கத்துக்கு புடமிடும் ஸ்தலமும் உண்டோ, அதுபோல நம் இருதயமும் சோதிக்கப்படுகிறது. சில சந்தர்ப்ப சூழ்நிலைகளை அனுமதித்து கர்த்தர் நம்மை சோதித்து அறிகிறார். அதனால் நாம் எப்பொழுதும் தாழ்மை உள்ளவர்களாக வேதத்தை தியானித்து பரிசுத்தப்படுத்தி கொண்டு ஜெபத்திலும் வேத வாசிப்பிலும் தரித்திருக்க வேண்டும். நம்முடைய மனம் அதையே வாஞ்சையாய் தேட வேண்டும். தீயவர்கள்தான் தீயவர்களின் சொற்களை கேட்பார்கள். அவர்கள் சொல்வதை உற்று கவனித்து கேட்கும் மனம் அவர்களுக்கு இருக்கும். துஷ்டன் அக்கிரம உதடுகள் சொல்வதை கேட்பான், கேட்டு நடப்பான். ஒருத்தன் துஷ்டத்தனமாய் இருக்கிறான் என்றால் பொல்லாத பிசாசின் செயல்கள் அவனிடத்தில் இருக்கிறது. பிறருக்கு தீமை செய்வது, பிறரை கொடுமைப்படுத்துவது, துன்பப்படுத்துவது போன்ற செயல்களை செய்கிறவன் அதே போல அவனை போன்ற அக்கிரம செய்கைகள் உடைய அக்கிரமக்காரரின் சொற்களை உற்று கவனித்து கேட்பானாம். அப்படி என்றால் துன்மார்க்கரே துன்மார்க்கரின் சொல்லுக்கு செவி கொடுக்கிறார்கள். பரிசுத்த பாதையில் நடக்கிற நாம் துன்மார்க்கரின் வார்த்தைக்கு செவி கொடுக்க கூடாது. சங்கீதம் 1:1 சொல்லப்பட்டிருக்கிறது, துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும் என்று. அக்கிரமக்காரர்கள், பாவிகள், துன்மார்க்கர் இவர்களோடு சேரவும் கூடாது, அவர்கள் நிற்கும் இடத்திலும் நிற்கக்கூடாது, அவர்கள் போகும் வழியிலும் கூட குறுக்க நிற்கக்கூடாது என்று வேதம் சொல்லுகிறது. நாம் இதிலிருந்து தெரிந்து கொள்ள வேண்டியது, ஒரு மனிதன் தீயவனாய் இருக்கிறான் என்றால், துஷ்டனாய் இருக்கிறான் என்றால் அவன் துஷ்டனுக்கு செவி கொடுக்கிறான், கெட்டவன் கெட்டவனுக்கு செவி கொடுக்கிறான். நாம் எப்பொழுதும் பரிசுத்தவான்களுக்கு செவி கொடுக்க வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். துஷ்டர்களுக்கு செவி கொடுக்க கூடாது. ஒருவன் தீயவன் என்றால் அவன் எந்த விஷயத்தை சொன்னாலும் அதை நாம் கவனித்து கேட்க கூடாது. தீயவனிடத்தில் நன்மை பிறக்காது. அவன் நல்ல விஷயத்தை சொல்ல போவதில்லை. ஒரு காரியம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல ஒரு தென்னை மரத்தில் தேங்காய் காய்க்கும், அதில் பாகக்காய் காய்க்காது. அதுபோல எந்த ஒரு முட்செடியும் நல்ல ஒரு கனியை, ஒரு முட்செடி ஆப்பிள் பழத்தை கொடுக்காது. அதன் பழத்தை அதது தரும். அந்தந்த மரம் அந்தந்த கனியை கொடுக்கும். அது போல அத்தி மரம் அத்தி பழத்தை கொடுக்கும், மாமரம் மாம்பழத்தை கொடுக்கும். அது போல நல்லவர்களாய் ஒருவர் வாழ்கிறார்கள் என்றால் பரிசுத்த பாதையில் நீதிமான்களாய் வாழ்கிறவர்களே நீதியை சொல்வார்கள். அவர்களிடத்தில் நீதி பிறக்கும், தீயவர்களிடத்தில் நீதி பிறக்காது. அதனால் துஷ்டர்களுடைய வார்த்தையை அக்கிரம செய்கைக்காரர்களே செவி கொடுக்கிறார்கள். அதனால் நாம் செவி கொடுக்க கூடாது, அப்படிப்பட்டவர்களோடு சேரவும் கூடாது. பொய்யன் கேடுள்ள நாவுக்கு செவி கொடுக்கிறான். ஒருவன் பொய்யனாய் இருக்கிறான், எப்பொழுதும் பொய் பேசுகிறவனாய் இருந்தால் அவன் கேடுள்ள நாவுக்கு செவி கொடுக்கிறான். கெடுதல் செய்யும் எண்ணம் கொண்டவன் பிறரை கெடுக்க நினைக்கிற மனிதனுக்கு செவி கொடுப்பானாம். அப்படி என்றால் துஷ்டன், அக்கிரமக்காரன், பொய்யன், கேடு நினைப்பவன், மொத்தத்தில் ஒரே வார்த்தையில் சொல்ல வேண்டும் என்றால் தீமையை, பாவத்தை பின்பற்றி வாழ்கிறவர்கள், கர்த்தருடைய வசனத்தை வாசிக்காமல், கர்த்தருடைய வசனத்தை கற்றுக்கொள்ளாமல் தங்கள் மனம் போன போக்கில் வாழ்கிறவர்களை இந்த நான்கு விதமான மனிதர்கள். இப்படிப்பட்டவர்கள் தீயவர்களாயிருக்கிறார்கள். அவர்கள் தீமைக்கு தான் செவி கொடுப்பார்கள், நன்மைக்கு ஒருபோதும் செவி கொடுக்க மாட்டார்கள். அதனால் அப்படிப்பட்டவர்களை விட்டு விலக வேண்டும். அவர்கள் பேச்சை கேட்கக்கூடாது, அவர்கள் ஆலோசனையை கேட்கக்கூடாது, அவர்களோடு சேரவும் கூடாது. இப்படிப்பட்ட பொய்யுள்ளவர்களாய், கேடு செய்கிறவர்களாய், பிறருக்கு தீமை செய்கிற துஷ்டர்களாய், அக்கிரமம் செய்கிறவர்களாய், அநியாயம் செய்கிறவர்களாய் நாம் ஒருபோதும் இருந்துவிடக்கூடாது. இப்படிப்பட்ட துர்குணங்கள் நம்மிடத்தில் இல்லாதபடிக்கும் நம்மை கவனித்து ஆராய்ந்து பார்த்து சரிப்படுத்தி கொள்ள வேண்டும். ஏழையை பரியாசம் பண்ணுகிறவன் அவரை உண்டாக்கினவரை பரியாசம் பண்ணுகிறான். ஒரு மனிதன் ஏழையாய் இருக்கிறான், மிகுந்த துன்பப்படுகிறான் என்றால் அந்த மனிதனை பார்த்து ஒருவன் பரியாசம் செய்கிறான். ஒரு ஏழை, அவன் வேதனை, அவன் பாடு அவனிடத்தில் இருக்கிறது. அவன் மிகுந்த துன்பமாய் பசியோடு இருக்கிறான் என்றால் அவனை பார்த்து பரியாசம் செய்கிறவன் அவன் கர்த்தரையே பரியாசம் செய்கிறானாம். அப்படிப்பட்ட ஏழையை உருவாக்கினவரையே பரியாசம் செய்கிறானாம். இதிலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டியது, ஒருவர் ஏழையாய் இருக்கிறார் என்றால் அவர்கள் கஷ்டப்படுகிறார்கள் என்று தெரிந்தால் நாம் உடனே அவர்களுக்கு நம்மாலான உதவிகளை செய்ய வேண்டும். நம்மால் முடிந்த சிறிய உதவியாவது செய்யாமல் இருக்கக்கூடாது. நம்மால் முடியவில்லை, ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை நம்மால் எதுவும் செய்ய முடியவில்லை என்றால் அமைதியாகவாது வந்துவிட வேண்டும். பரியாசம் பண்ணக்கூடாது. வேறு யாராவது ஏதாவது தவறாக பேசுகிறார்கள், பரியாசம் பண்ணுகிறார்கள் அந்த ஏழையை என்றால் நாம் அவர்கள் பக்கத்தில் கூட நிற்கக்கூடாது. பரியாசம் பண்ணுகிறவர்களோடு கூட இருக்கவும் கூடாது.
ஆபத்தை குறித்து களிக்கிறவன் தண்டனைக்கு தப்பான். ஒருவர் ஆபத்தில் இருக்கிறார், மிகுந்த துன்பத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார் என்றால் அதை பார்த்தால் உடனே நாம் அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். அவர்கள் ஆபத்திலிருந்து விடுவிக்க முயற்சி செய்ய வேண்டும். நம்மாலான எதையாவது ஒரு உதவியை செய்ய வேண்டும். அப்படி செய்யாமல் இருந்தால் அமைதியாகவாது வந்துவிட வேண்டும். அதுவும் செய்யாமல் ஆபத்தில் இருப்பவர்களை பார்த்து சந்தோஷப்படுவது, களிப்பாய் இருப்பது, மிகவும் சந்தோஷப்படுகிறது, உற்சாகமாய் பேசுவது, அவர்களை பரியாசம் பண்ணுவது, மிகுந்த சந்தோஷப்படுவது, பிறர் துன்பத்தில் சந்தோஷப்படுகிற குணமுடையவர்கள் தண்டனைக்கு தப்பவே மாட்டார்கள். இவர்களுக்கு கர்த்தர் தண்டிக்காமல் விடவே மாட்டார். எந்த சூழ்நிலையிலேயும் அவர்கள் செய்த பாவங்களுக்கு கர்த்தர் நிச்சயம் தண்டிப்பார். இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது, எந்த துன்பத்தில் யார் இருந்தாலும் அவர்களை நாம் பார்த்தால் தெரிந்தால் உடனே அவர்களுக்கு உதவி செய்து அவர்கள் ஆபத்திலிருந்து காப்பாற்ற முயற்சி செய்ய வேண்டும். நம்மாலான உதவிகளை செய்ய வேண்டும். பாடுபடுகிறவர்களை பார்த்து கொண்டு சும்மா இருக்கக்கூடாது, பரியாசம் பண்ணக்கூடாது. பிள்ளைகளின் பிள்ளைகள் முதியோருக்கு கிரீடம். ஒரு பெற்றோர்கள் இருக்கிறார்கள் என்றால், அவர்களுடைய பேர பிள்ளைகள் இருக்கிறார்கள் என்றால், அந்த பேர பிள்ளைகள் முதியவர்களுக்கு கிரீடம் போல அவர்கள் மகிமையாய் இருக்கிறார்கள். எனக்கு பேரன் இருக்கிறான், எனக்கு பேத்தி இருக்கிறாள், எனக்கு 5 பேர பிள்ளைகள் இருக்கிறது, 10 பேர பிள்ளைகள் இருக்கிறது என்று சொல்வார்கள். அதுவே முதியவர்களுக்கு அவர்களுக்கு அது மரியாதையாய் இருக்கிறது, அது ஒரு அவர்களுக்கு மகிமையாய் இருக்கிறது. பேர பிள்ளைகள் முதியவர்களுக்கு மூத்தவர்களுக்கு மகிமையாய் இருக்கிறது. பிள்ளைகளின் மேன்மை அவர்கள் பிதாக்களே. அதே போல பிள்ளைகள் மகனாக மகளாக பேரன் பேத்திகளாக இருப்பவர்களுக்கு உயர்ந்த மேன்மை எது என்றால் அவர்கள் வீட்டின் பெற்றோர்களே. பெற்றோர்கள், பாட்டன் பாட்டி என்று அவர்கள் தலைமுறையில் இருக்கிற பெரியோர்கள் தான் அந்த பிள்ளைகளுக்கு மேன்மையாய் இருக்கிறார்கள். இந்த தகப்பனின் மகள் மகன் அது என்று சொல்வார்கள், இந்த தாயின் மகன் மகள் என்று சொல்வார்கள். அவர்கள் பெற்றோர்கள் தான் அந்த பிள்ளைகளுக்கு மரியாதையாய் இருக்கிறது. அந்த குடும்பத்து பிள்ளைகளா, அந்த வீட்டு பிள்ளைகளா, அந்த தாத்தா பாட்டியினுடைய பேர பிள்ளைகளா இவர்கள் என்று சொல்வார்கள். பிள்ளைகளுடைய மேன்மை அந்த வீட்டின் பெரியோர்களிடத்தில் இருக்கிறது. பெரியோர்களின் நல்லொழுக்கம், அவர்களுடைய நற்பெயர் அந்த பிள்ளைகளுக்கும் பேர பிள்ளைகளுக்கும் மேன்மையை கொண்டு வருகிறது. அதுவே அவர்கள் மேன்மையாய் இருக்கிறது.
பெரியோர்களால் பிள்ளைகளுக்கு மேன்மை, பிள்ளைகள் பெரியோர்களுக்கு, அந்த குடும்பத்தின் பெரியோர்களுக்கு கிரீடமாய் இருக்கிறது. மூடனுக்கு மேன்மையான பேச்சுகளை பேசும் பேச்சு அவர்களுக்கு தகாது. முட்டாள்களாய் இருப்பவர்களுக்கு மேன்மையாய் பேசுவது அவர்களால் முடியாத காரியம். முட்டாள்களால் மேன்மையான காரியங்களை தடையிடவும் முடியாது, அதை பேசவும் முடியாது. ஏனென்றால் அவர்கள் முட்டாள்களாய் இருக்கிறார்கள். அவர்களுக்கு அந்த அளவுக்கு அறிவு இருக்காது. இதன் பொருள் என்னவென்றால், அவர்கள் முட்டாள்கள் எப்பொழுதும் இச்சைகளை குறித்தும் பாவத்தை குறித்தும் தியானித்துக் கொண்டு அதே சிந்தனையில் இருப்பதினால் ஞானமான காரியங்கள், மேன்மையான காரியங்களை அவர்களால் சிந்தித்து செயல்பட முடியாது. எனக்கு தெரியாது என்று சொல்வார்கள். மூடனுக்கு இப்படிப்பட்ட மேன்மையான காரியங்கள் தகாது, பொருந்தாது. ஒரு மூடனை கூப்பிட்டு மிகப்பெரிய பொறுப்புகளை கொடுத்தால் அவனால் அதை சரியாக செய்ய முடியாது, அவனால் சுத்தமாக முடியாது. முக்கியமான காரியங்களை முட்டாள்களிடம் கொடுக்க கூடாது. இந்த வேலையை செய் என்று ஒப்படைக்க கூடாது. ஞானவான்களை பார்த்தே கொடுக்க வேண்டும். அதே போல தேசத்தில் எந்த வித அதிகாரத்தில் இருப்பவர்கள், ஒரு கலெக்டராக இருக்கலாம், மினிஸ்டராக இருக்கலாம், மிக உயர்ந்த பதவிகளில் இருப்பவர்களாக இருக்கலாம், ஒரு சாதாரண அலுவலகத்தின் தலைவராக இருக்கலாம், யாராயிருந்தாலும் பிரபுக்களாக உயர்ந்த ஸ்தானத்தில் இருப்பவர்கள், ஒரு ஆபீசர் என்ற நிலையில் இருப்பவர்கள், அதிகாரம் வகிப்பவர்கள் பொய் பேசக்கூடாது. பொய் பேசுவது அதிகாரிகளுக்கு தகாது, பிரபுவுக்கு தகாது என்று வேதம் சொல்லுகிறது. பொய் வார்த்தைகள் இப்படிப்பட்ட உயர்ந்த ஸ்தானத்தில் இருப்பவர்களுக்கு பொருந்தாது. பொய் பேசக்கூடாது. மிக உயர்ந்த ஸ்தானத்தில் இருப்பவர்களை அந்த நிலைக்கு அவர்களால் போக முடியாது. பொய்யும் பித்தலாட்டம் பண்ணுகிறவர்கள் அப்படி போனாலும் அந்த இடத்தில் அவர்களால் நிலைத்திருக்க முடியாது. பொய் எந்த அளவுக்கும் தகாது. நேர்மையும் உண்மையுமே உயர்ந்த ஸ்தானத்தில் கொண்டு போய் வைக்கும். உயர்ந்தவர்களுக்கு, அதிகாரம் வகிப்பவர்களுக்கு அதுதான் அழகு, உண்மைதான் அழகு. பொய் பேசக்கூடாது, துளி கூட பொய் பேசக்கூடாது, எவ்வளவேனும் தகாது என்று வேதம் சொல்லுகிறது. ஒரு பொய், சிறு பொய் என்றெல்லாம் கிடையாது, துளி கூட பொய் பித்தலாட்டம் இருக்கக்கூடாது. உயர்ந்த ஸ்தானங்களில் இருப்பவர்கள், அதிகாரம் வகிப்பவர்கள், அரசியல் தலைவர்கள், தேசத்தின் தலைவர்கள், ஊர் தலைவர்கள், யாராயிருந்தாலும் லஞ்சம் வாங்குகிறவர்களுக்கு அந்த லஞ்ச பணம் மிகப்பெரிய வைரம் போல அவர்களுக்கு தோன்றும். அதாவது எவ்வளவு பணம் சம்பளமாக கொடுத்தாலும் லஞ்சம் வாங்கினால் அந்த பணத்திற்கு அவர்கள் அதிக மரியாதை கொடுப்பார்கள்.
1 லட்சம் சம்பாதிப்பவர்கள் கூட 5,000 லஞ்சம் வாங்கினால் இந்த 5,000த்திற்கு அதிக மரியாதையை கொடுப்பார்கள். லஞ்சம் அவர்களுக்கு மிகுந்த மேன்மையாய் தோன்றும். ரத்தினம் போல அதை நினைப்பார்கள். ஒரு ரத்தினமே கையில் வைரமே கிடைத்தது போல நினைப்பார்கள் லஞ்ச பணத்தை. லஞ்சம் எங்கெங்கெல்லாம் கொடுக்கிறோமோ அந்த இடத்திலெல்லாம் காரியம் வாய்த்துவிடும். எதிர்பார்க்கிற செயல்கள் நடந்துவிடும். லஞ்சம் கொடுத்தால் வேலை நடக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. லஞ்சம் வாங்குதல் பாவம், வாங்குகிறவர்களுக்கு அது பாவம் என்று வேதம் சொல்லுகிறது. சில இடங்களில் லஞ்சம் கொடுத்தால்தான் வேலை நடக்கும் என்ற நிலை இருக்கிறது என்ற உண்மை தன்மையை கர்த்தர் இந்த இடத்தில் வெளிப்படுத்துகிறார். இப்படியாக வாழ்க்கையின் முறைகள் என்னென்ன, எந்தெந்த மனிதர்கள் எப்படி இருக்க வேண்டும், மனிதனுடைய வாழ்க்கையின் சரியான வழி எது, தவறான வழி எது என்பதை பற்றி வேதம் தெளிவாக சொல்லுகிறது. வேதத்தை வாசிக்கும் போது நம் வாழ்க்கை மிக தெளிவானதாக, மிக சிறந்ததாக இருக்கும். அதை கடைபிடித்து வாழும்போது நாம் இவ்வுலக வாழ்க்கையின் சகல காரியங்களிலும் வெற்றி பெறலாம், நித்திய ஜீவனையும் அடையலாம், கர்த்தருடன் சேர்ந்து பரலோக வாழ்வையும் அனுபவிக்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.